மெட்டல் பல்ஸ், காற்று நாடி இல்லை என்றால் வரும் நோயின் அறிகுறிகள்: மயக்கம், ஆக்சிஜன் பற்றாக்குறை, பசி மயக்கம், இரத்த அழுத்த மயக்கம், அலர்ஜி, தூசு அலர்ஜி, வாசனை அலர்ஜி, உணவு அலர்ஜி, இருமல், சுற்றுச்சூழல் மாசினால் நுரையீரலில் நீர் இருப்பது, கிருமிகளினால் வருவது, தட்ப வெட்ப நிலை மாற்றத்தால் வருவது, தோல் நோய்கள், கழிவுகள் வெளியேற்றப்படாமல் இருத்தல், தோள்பட்டை வலி, இரத்த ஓட்டத்தடை, நுரையீரல் கோளாறு, விரல் வலிகள், இரத்த ஓட்டத் தடை, முழங்கை வலி, நுரையீரல் கோளாறு, வெப்ப சக்தி குறைவு, மூச்சிரைப்பு, மூச்சிரைப்பு மற்றும் ஆஸ்துமா, மலச்சிக்கல், நீர் மற்றும் காற்றின் சமநிலை தவறுதல், வயிற்று வலி, அஜீரணம், உணவு சிறுகுடலில் அதிக நேரம் தங்குதல், தைராய்டு, சமநிலையற்ற தைராய்டு இயக்கு நீர் உற்பத்தி, கழுத்து வலி, நரம்பில் இரத்த ஓட்டம் குறைவாக இருத்தல் போன்ற நோய்க்குறிகள் தென்படும்.